கன்னி ராசியில் பிறந்தவரா நீங்கள்? மார்ச் 29, 2025 அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் கன்னி ராசிக்கு குடும்ப வாழ்க்கை, திருமணம், காதல் மற்றும் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம் வாருங்கள். AstroTamil Jai Vyasa Sriயின் வணக்கம். மார்ச் 29, 2025 அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் கன்னி ராசிக்கு குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். சனி ஏழாவது வீட்டில் நுழைந்தாலும் 2025ஆம் ஆண்டை பொறுத்தவரை சாதகமான ஆண்டாகவே இருக்கும். வாழ்க்கை துணை, குழந்தைகள் உங்கள் வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் உறுதுணையாக இருப்பார்கள். உங்கள் மகன் மற்றும் மகளுக்கு திருமணத்தை முடிக்க இது ஒரு சிறந்த நேரம். மேலும் குடும்பத்தில் குழந்தை பிறப்பது போன்ற மன மகிழ்ச்சியான செய்தி வரும். குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்கும் கன்னி ராசிக்காரர்கள் மீண்டும் சேர்ந்து இருந்து இணக்கமான வாழ்க்கையை நடத்த சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும். மார்ச் 20, 26க்கு பிறகு வாக்கில் கவனம் தேவை. பேச்சில் சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம். ஆனாலும் இயல்பு நிலைக்கு திரும்பும். காதலில் இருப்பவர்களுக்கு நல்ல நேரம் என்றுதான் சொல்ல வேண்டும். நிச்சயதார்த்தம் மற்றும் திருமணம் செய்து கொள்ளவும் ஒரு சிறந்த நேரம். கன்னி ராசிக்காரர்களின் காதல் பெற்றோர்களின் ஆசியுடன் திருமணம் நடக்கும். பயன்படுத்திக் கொள்ளவும். குழந்தைக்காக காத்து இருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. மருத்துவ முறைகளை பயன்படுத்தி குழந்தை பாக்கியம் பெறவும் இது சிறந்த நேரம். 2026 மற்றும் 2027 ஆண்டு திருமணமான தம்பதிகள் அதிக சவால்களை சந்திக்க நேரிடலாம். பொதுவாக இந்த பெயர்ச்சியின் முதல் பாதியில் குடும்ப உறவுகள் மேம்படும். பெண்களுக்கு விருப்பமான பொருட்களை வாங்கும் வாய்ப்பு கிடைக்கும். என்றாலும் தாயின் சூழ்நிலையை புரிந்து செயல்பட வேண்டும். வாழ்க்கை துணையுடன் ஒற்றுமையை நிலைநிறுத்துவது நல்லது. பெண்கள் வீட்டு சூழலை மாற்றுவதில் ஆர்வம் காட்டுவார்கள். சனி தனது ஏழாம் பார்வையாக ஏழாம் வீட்டை பார்ப்பதால் தந்தை உடல் ஆரோக்கிய பிரச்சனை அல்லது தந்தை விட்டு தூர தேசம் செல்லுதல் போன்றவை உண்டாகும். மேலும் சனி தனது 10வது பார்வையாக சுகஸ்தானத்தை பார்ப்பதால் வீடு, நிலம், வாகனம் சார்ந்த ஆவணத்தில் சிக்கல் வரலாம். கவனம் அவசியம். மேலும் வாழ்க்கைத் துணையால் தொல்லை, சங்கடம் அதிகமாகும். சொந்த வாழ்வில் மிகவும் எதிர்பார்த்த வெற்றி கை நழுவிப் போகும். கடன் வாங்க தூண்டும் அளவிற்கு செலவுகள் கட்டுக்கு அடங்காமல் போகலாம். பயணங்களால் ஆதாயம் கிடைக்கும். ஆனால் பெரிய அளவு ஆதாயம் இருக்காது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆன்மீகம் மற்றும் தெய்வம் சார்ந்த விஷயங்களில், கோவில் சார்ந்த விஷயங்களில் சலிப்பு ஏற்படும் காலமாக காணப்படுகிறது. கவன சிதறல் வேண்டாம். நண்பர்கள், உடன் வேலை செய்பவர்கள், உறவினர்களின் பொறாமையால் பாதிப்புகள் உண்டாகும். வெளிநாட்டிலிருந்து பண ஆதாயம் மற்றும் வெளிநாட்டிலிருந்து வியாபார தொடர்புகள் எதிர்பார்த்து இருப்பவர்கள் ஓரளவு நன்மை அடைவார்கள். கன்னி ராசியில் பிறந்தவர்களின் ஆரோக்கியத்தை இந்த சனி பெயர்ச்சி என்ன செய்ய உள்ளது என்று பார்ப்போம். ஆரம்பத்தில், அதாவது இந்த வருடத்தில் 2025ஆம் ஆண்டில் ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பெரிய பிரச்சனைகள் வராது. என்றாலும் மார்ச் 2026 தொடங்கும் போது சில சிறிய பாதிப்புகள் தோன்றத் தொடங்கலாம். கொலஸ்ட்ரால், சர்க்கரை அளவுகள் மற்றும் இரத்த அழுத்தம் ஆகியவற்றை கண்காணிப்பதை வழக்கமாக கொள்ள வேண்டும். செரிமானம் அல்லது வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வர வாய்ப்பு உள்ளது. கவனம் தேவை. ஜனவரி 2026 முதல் உடல் ஆரோக்கியத்தில் தேவையற்ற பயம் மற்றும் பதற்றம் ஏற்படலாம் அல்லது சோர்வு ஏற்படலாம். வாகன பயணங்களில் கவனம் அவசியம். வீண் சாகசங்களை தவிர்க்க வேண்டும். அதிக பணிகளால் சோர்வு ஏற்படாமல் இருக்க முறையான தூக்கம் மேற்கொள்ள வேண்டும். முறையான தூக்கம் மேற்கொள்வதன் மூலம் தூக்கமின்மை பிரச்சனையை தவிர்க்கலாம். மேலும் முழங்கால்கள் மற்றும் எலும்புகளுக்கு அதிக கவனம் செலுத்த வேண்டும். அதிகப்படியான சர்க்கரை உணவு மற்றும் ஆல்கஹால் தவிர்க்கவும். உடல்நிலையில் பொறுத்தவரை வயதை அனுசரித்து ஆர்த்தோ அடிவயிறு, கேஸ் பிரச்சனை, ஒற்றை தலைவலி போன்றவை ஏற்படும். சனி பெயர்ச்சி குறித்து இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். இது கோசார பலன்தான் என்பதை புரிந்து கொள்ளவும். நன்றி.